அந்த சிங்கத்தையும் பார்த்துட வேண்டியதுதான்

இவரை எழுச்ச வாங்கி திட்டீங்கல்ல அதான் இப்ப இந்திரன் பாராட்டிட்டு இருக்கல்ல சண்டாலை சர்வாதிகாரின் புனிதவாதி தூத்துறீங்க அதான் இப்ப சாணக்கியன் போயிட்டு இருக்கல்ல ஆமா அந்த கூட்டணியை விட்டுட்டு ஏன் இந்த கூட்டணிக்கு மாறினீங்க அவங்க விட இன்னும் ஒரு சீட்டு கூட கொடுக்குறாங்கல்ல ஓஹோ ஒரு சீட்டுக்காக கொள்கையை விட்டுட்டீங்க மறந்ததெல்லாம் ஞாபகப்படுத்தாதீங்க தம்பி உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களையாவது ஞாபகம் வச்சிருக்கீங்களா மறந்துட்டீங்க அவங்க பெத்த பிள்ளைகளுக்கு உங்களை பேர் வைக்க சொல்லி சந்தோஷப்படுறாங்களே அவங்கள மறந்துட்டீங்க இவங்க வீட்டுல சோறு இல்லைன்னா கூட இருக்கிறத வித்து உங்க பிறந்தநாள் நாள் நினைக்க அன்னதானம் பண்றாங்களே இந்த அன்னாடம் கட்சியில மறந்துட்டீங்களா இந்த பொண்ணு யாரு தெரியுமா உங்களால புவையும் பொட்டையும் இழந்து அபாக்கியவதி நீங்க ரெண்டு பேரும் வேற வேற கூட்டணியில் இருந்தப்போ உணர்ச்சிகரமா பேசி உங்க கட்சிக்காரங்களை தூண்டி விட்டீங்களே எத்தனை பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் குத்திக்கிட்டு சத்தாங்க தெரியுமா எத்தனை குடிசைகளை தீ வச்சு கொடுத்தாங்க தெரியுமா அந்த கருகி சத்தவனோட பொண்டாட்டி தான் இந்த பொண்ணு இந்த அம்மாவுக்கு ஒரே பையன்

நீங்க கவலைப்படாம இருக்கலாம் அதை பார்த்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியாது மக்களை வாழ வைக்கணும் அரசியல் நடத்துங்க அவங்களை ஏமாத்துறதுக்காக அரசியல் நடத்தாதீங்க என்னைய சக்தி எப்படி சொல்லிட்டு போறாரு தம்பி தங்கராஜ பார்த்து ஆதரவு கேப்போம் சரியா இவர மாதிரி அவருக்கும் செல்வாக்கு இருக்க என்ன இருக்க அவ்வளவு ஈஸியா கேட்டேன் அவரு பின்னாடி எதையும் செஞ்சு முடிக்கிற ஒரு இளைஞர் படைய இருக்கு சரி இப்ப இந்த தங்கமேஸ் தம்பி எங்க இருப்பாரு எந்த கோயில தண்ணியை போட்டுக்கிட்டு பும்பல பிள்ளை கிட்ட கலெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க ஆஹ் அத கேட்க நீ யார்ரா அவங்க என்ன உன் கூட பிறந்த அக்கா என்னது என்னங்க ஏக்கர் வந்துட்டு என்ன கூட தள்ளிட்டாங்க அதுக்கப்புறம் தான் தங்கராசி தம்பி தலையிட்டு தண்டிச்சது தான இல்ல இந்த ஊர் இந்த நிக்கிறது கூட இவனுக்கு இல்ல இங்க இருந்து போ சொல்லுங்க இல்ல சொல்லுங்க நீங்க எந்த ஊர் எட்டி உதச்சல இடுப்புளமெல்லாம் கலண்டு போயிருக்கு ஒரு பெருக்குமா இருக்கா இந்த ஏரியாவில் ஒரு சின்ன குப்பை கூட இல்லாம பெருகிட்டு போனதா பிச்சு தம்பி நல்லுங்க நல்லுங்க ஆமா இப்ப எனக்கு வரப்போற தேர்தல உங்க ஆதரவு எங்களுக்கு வேணும் தம்பி

அவருக்கு எந்த விதத்தில் நீங்க குறைஞ்சு வரல தம்பி அதே ஐட்டு அதே வைட்டு அதே கலரு மொத்தத்தில் அவரே தான் நீங்க ஆமா அவரையும் உங்களுக்கு ஆதரவு இல்லைன்னு சொன்னாரு போன தடவை எதிர் எதிர கூட்டணியில இருந்துட்டு இந்த தடவை ஒன்னா கை கொத்துட்டு வரீங்க உங்களுக்கு வெக்கமா இல்லையான்னு மட்டத்தனமா கேக்குறாரு தம்பி உங்க வசதியை பத்தி தான் கவலைப்படுறீங்க மக்களை பத்தியே கவலைப்படுறது இல்லைன்னு முட்டால் பேசுறாரு தம்பி மக்களை வாழ வைக்கிறதுக்கு அரசியல் பண்ணுங்க ஏமாத்துறதுக்கு அரசியல் பண்ணாதுன்னு அறிவுபட்டுத்தனமா பேசுறாரு தம்பி

ரொம்ப தேய்க்காதப்பா வெள்ளை எடை போது ஏ உன்னால நான் கேட்டேன் என்னால நீ கேட்டங்கற மாதிரி இப்ப என்ன எருமாடு கழு வச்சிட்டே நீ என்ன உன்னால நான் கேட்டேன் என்னால நீ கேட்டனு நான் தான் நான் டான்ஸ் பாத்தவன பொறுப்பெல்லாம் வாடானு நீ தான் சொன்னா அந்த தம்பி நல்லா ஃபைட் பண்ணோம் பார்க்கலானு ஏய் என்னடி வள வளன்னு பேசிட்டு இருக்கியா ராட்டி ஊடுங்க தட்டுகிடு ஆஹா நீங்க பாட்டுக்கு வட சொல்ற ஞாபகத்துல நடுவுல ஓட்ட போட்டு போறீங்க அது சரி அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ஏறு வித்த குடும்பம் தானே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காதா தப்பு செஞ்சவங்க யாரா இருந்தாலும் தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும்

தாத்தா வீட்டுக்கு வரலையா உம் உங்களை தான் கேக்குறேன் ஏய் வர சொல்ற வர மாட்டார் ஏ அவர் கோபமா இருக்கார் திருவிழாவுக்கு கூடாதுன்னு சொல்லியும் திருட்டு தனமா திருவிழாவில போய் ஆயிட்டு வந்துட்டீங்க அவர் மனசு எவ்வளவு கஷ்டப்படும் ஏய் வர சொல்றா அவர் கோபத்தை பத்தி எங்களுக்கு தெரியாதா இருக்கும் வந்து வண்டியில உட்கார சொல்லு மிஸ்டர் மேன் எச் மீ கூப்பிடுற ஏய் வர்றாரே இல்லையா நான் ஒன்னு ரெண்டு மூணு சொல்லுவேன் அதுக்குள்ள வந்து வண்டியில உட்கார சொல்லு 1 2 3 புடி புடி போறம்போ தங்கராசன் வண்டி வருது ஐ அக்கா இங்க பாறேன்

சின்ன மாப்பிள்ளை ஆனதை நம்ம பார்த்ததுக்கு பெரிய மாப்பிள்ளை இந்த குதி குதிக்கிறார பேசாம பெரிய மாப்பிள்ளை சின்ன மாப்பிள்ளை ஒண்ணு சேர்த்து வச்சிருவோமா கேட்ட வார்த்தையில திட்டி விடுவேன் அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்தா நம்மள பிரிச்சுருவாங்க அது சரி பெரிய மாப்பிள்ள நம்மள வியவஸ்தை கிட்ட குடும்பம்னு சொல்லிட்டாரு அதை நினைச்சாதான் ஃபீலிங்கா இருக்கு ஏன் ஃபீல் பண்ற வியவஸ்தை கிட்ட குடும்பம் தான் ஒத்துக்க ஆனா விவரம் இல்லாத குடும்பம் இல்லையா ஒரே ஒரு தங்கச்சி இந்த வீட்டுல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு மொத்த குடும்பமும் வருஷ கணக்கு வண்டி ஓட்டிட்டு இருக்கிறோமே நம்மள விவரம் இல்லாதவங்க

அதாவது நம்ம பொண்ணுங்களை மெட்ராஸுக்கு அனுப்பிச்சு இன்ஜினியர் ஆகணும் டாக்டர் ஆகணும் படிக்க வச்சோம் அவளுங்க இன்ஜினியர் ஆகல சுக்குனியர் ஆகல திரும்பி வந்துட்டாளுங்க தான் நான் என்ன சொல்றேன்னா ரெண்டு பொண்ணுங்களையும் லவ் பண்ண அனுப்பிச்சிருவோம் சின்ன மாப்பிள்ள எங்க இருந்தாலும் சுத்தி சுத்தி வர சொல்லுவோம் பெத்தாப்ப இதுக்கு மேல எதுவும் சொல்லக்கூடாது சொன்னா தொழில் மாறிடும்